வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 2ஆம் திகதி. முதலாவது இந்த வீடியோவில் சொல்ல போகிற விடயம் வந்து என்னுடைய வழக்கு தொடர்பானது. வழக்கில் ராமநாதன் அர்ச்சுனாவை தற்காலிகமாக வேலை பாராளுமன்ற பதவிகளிலிருந்து இடைநிறுத்துமாறு வைக்கப்பட்ட வழக்கு, தடை உத்தரவு வழங்குமாறு, தற்காலிக தடை உத்தரவு ஃபர்ஸ்ட் வழங்குங்கோ, அதுக்கு பிறகு நாங்கள் வழக்களை நடத்துவோம் என்று தடை உத்தரவை வழங்குமாறு கேட்கப்பட்ட இன்டரிம் ரிலீஃப், அதாவது வந்து தற்காலிக தடை உத்தரவு வழங்கப்படவில்லை. ஆகவே நான் தொடர்ந்தும் பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகிக்கிறேன். அது உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தியாக இருக்கும். ஒரு சில பேருக்கு எதிர்பார்த்தது நடக்காதால சரியான கவலையான செய்தியாக இருக்கும். ஆகவே நாங்கள் நேரடியாக விடயத்துக்கு வருவோம். அது முதலாவது விடயம். ரெண்டாவது உங்களுக்கு தெரியும், முதல்ல ஒரு டீகோடிங் வீடியோன்னு போட்டேன்னா 42 நிமிடங்கள். அந்த டீகோடிங் வீடியோ வந்து இவர்கள் அனைவரும் வந்து வரவேற்றிருக்கிறார்கள். முழு பேரும் அந்த டீகோடிங் வீடியோவை சந்தோஷப்பட்டு அது அந்த எப்படி அந்த ஃபேக்ட் ஃபைண்டிங் செய்திருக்கிறேன் என்பதை, ஃபேக்ட் ஃபைண்டிங் என்பது எவ்வாறு அந்த நடந்த விடயங்களை நாங்கள் செய்திருக்கிறோம், அதாவது வந்து ஆராய்ந்திருக்கிறோம் என்பதை பொதுமக்கள் சந்தோஷப்பட்டு வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள், விளங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே திருப்பி நான் யோசிச்சேன். ரெண்டாவது நான் இப்போது டீகோடிங் போடப்படுகிற வீடியோ ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு அன்றைய தினம் நான் செம்மணியில் நிற்கின்ற போது தாக்கப்பட்டேனா, தாக்குவதற்கு முனைந்தார்களா, அதில் சம்பந்தப்பட்டவர்கள் யார், அதே நேரம் அதனுடைய பின்னணி என்ன என்பதை அந்த வீடியோக்கள் மூலமாக யார், நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், இளங்குமரனுடைய அடியாள் ஒருவர் தான் என்னை அன்றைக்கு தாக்குவதற்கு, நீ எப்படா சாவச்சேரிக்கு வந்தனி என்று கேட்டு என்னை தாக்குவதற்கு முயன்றவர். ஆகவே முதலாவதாக நாங்கள் பார்ப்போம் அந்த அதாவது வந்து அந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடுகிறேன். அதாவது முழு வீடியோவையும் பாருங்க, ஒரு 2 நிமிடம் 44 நிமிடம் முழுக்க நீங்கள் பார்க்கணும். ஏன்னா நான் துண்டு துண்டாக உடைத்து போட நீங்கள் யோசிப்பீங்க, டாக்டர் வந்து பிளான் பண்ணி துண்டு துண்டாக உடைத்து எங்களுக்கு போட்டு எங்களை ஏமாற்றுகிறார் நீங்கள் நினைப்பீங்க. ஆகவே முதலாவதாக நான் அதை முற்று முழுதாக உங்களுக்கு போடுகிறேன், பாருங்கள்.
இங்கே வருகை தருகின்ற ஐக்கிய நாடுகளின் உயர் ஸ்தானிகர்களாக இருக்கக்கூடியவர் இந்த செம்மணி புதைகுழியை இங்கே தோன்றப்பட்ட
ரைட். இப்போ இது வந்து ஒரு பெரிய வீடியோ அல்ல, இது ஒரு சமூகத்தில் போடப்பட்ட ஒரு சின்ன வீடியோ. ஆனால் சமூகம் என்ற ஊடகத்தில் பகிரப்பட்ட ஒரு சின்ன வீடியோ. ஆனால் நேரடியாக விஷயத்துக்கு வருவோம். இந்த ஊடகத்தில் போடப்பட்ட இந்த வீடியோவில் வந்து ரெண்டு பேர் முக்கியமான ஆக்கள். அதில் அந்த ரெண்டு பேர் மூன்று பேர் முக்கியமான ஆக்கள். ஒன்று சங்கு கட்சியினுடைய சாவகச்சேரி வேட்பாளரும் சாவகச்சேரி பிரதேச சபை உறுப்பினர் மயூரன் என்று சொல்லப்படுகிறார். இந்த சம்பந்தப்பட்ட மயூரன் தான் உங்களுக்கு தெரியும், சாவகச்சேரி போராட்டங்களில் நின்று என்னுடைய கார்களில் ஏற வழிகிட்ட அந்த வீடியோக்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மயூரன் நான் சொல்லி பாசமாக இருந்தேன். அதே நேரம் நான் நினைக்கிறேன் கிஷோர், இந்த மயூரன், இந்த இருவரும் மட்டும்தான் அந்த என்னுடைய பிணை வழக்குன்ற விஷயங்கள்ல காண்டீவன் என்ற ஒரு நபர் பிணை வழங்கு வைக்கல கடைசி நேரங்கள்ல அந்த அந்த பிணையை திருப்பி எடுத்தார்கள். இப்போ இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க தானே? சரி, இதில் volume 1, volume 2, volume 3 இடைக்கில நான் அந்த திருப்பியும் இதில் போடுறேன். இடத்துல நான் அதை போட்டு அதை வட்டம் போட்டு காட்டுகிறேன். இதுல அங்க மயூரன் நிற்கிறார். சங்கினுடைய இப்ப ஒட்டுக்குழு ஒன்றினுடைய, தெளிவாக சொல்லுகிறேன் என்றால் ஒட்டுக்குழு ஒன்றினுடைய பிரதேச சபை உறுப்பினர் மயூரன் அங்க நிற்கிறார். அதை விட ஒரு ஐயாயிரம் இங்க ஒருத்தரும் வீடியோ எடுக்க வேண்டாம் என்று குழம்புவார். அவர் சைக்கிள் கட்சியை ஆதரவாக கொண்டவர். அவருடைய ஆதரவு தளம் வந்து சைக்கிள் கட்சி. அவர் தான் ஃபர்ஸ்டா வந்து குழம்புவர், இங்கே வீடியோக்கள் எடுக்க வேண்டாம். மூன்றாவதா பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே ஒரு ஆளை தள்ளி கொண்டு போவார்கள். ஒரு ஆளை தள்ளி கொண்டு போவார்கள். அந்த தள்ளி கொண்டு போற நபர் தான் இங்கே முக்கியமான பிரச்சனை. அவர் டக்ளஸினுடைய ஆதரவாளர், முன்னாள் டக்ளஸினுடைய ஆதரவாளர். ஸோ அந்த இடத்துல பிரச்சனையை உண்டு பண்றதுக்கு மூன்று பேர் நின்றவர், மூன்று டீம் நின்றது. ஒன்று சைக்கிள் கட்சி, ரெண்டாவது டக்ளஸ், அடுத்தது சங்கு. சங்கு, சைக்கிள், டக்ளஸ் மூன்றும் நின்றது. மற்றது என்பிபியினுடைய இளங்குமரனுடைய தோழர் ஒருவரும் நின்றவர். அவர் இந்த வீடியோவில் மாட்டையில், அதை வேறொரு வீடியோவில் இருந்தால் நான் அதுக்கு பிறகு ஆடலாக போடுகிறேன். அதை இவர்கள் வெட்டிட்டார்கள். இதில் போடையில், சமூகத்தில் போடையில் திட்டமிட்ட இந்த சமூகம் வந்து இப்படியான ஒட்டுக்குழலுக்கு துணை போகிற ஊடகம்ன்றதால சமூகத்தில் அதை அவர்கள் போடையில். ஆனால் உண்மை என்னண்டா, the truth is அங்கே நான்கு பிரதானமான கட்சிகள் நின்றது. அதை விட ஒரு தமிழ் அரசு கட்சிகள் சார்ந்தார்கள் நின்றது. ஸோ ஐந்து கட்சிகள் முக்கியமானார்கள். மயூரன் அங்கே நிற்கிறார். அவர் சங்கினுடைய பிரதான வேட்பாளர், ஒரு பாராளுமன்ற, சாரி, நகரசபை உறுப்பினர் சாவகச்சேரி. அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய இப்ப மயூரன் இன்னொரு மயூரர் ஒரு ஆள் இருக்கார், பால மயூரன், அவரும் அந்த சந்தர்ப்பத்தில் அங்கே நிற்கிறார். அவை அவர் வீடு. மூன்றாவது இந்த தள்ளி கொண்டு போறாக்கள் வந்து அந்த ஐயா, அந்த வீடியோவை நான் போடுகிறேன் தெளிவாக. அவர் வந்து டக்ளஸ். அதுக்கு பிறகு வீடியோ இங்கே எடுக்க வேண்டாம் என்றவர் சைக்கிள். இப்படி பல தரப்பட்டவர்கள் அந்த நிமிடத்தில் அங்கே நிற்கிறார்கள். அதான் உண்மை. நின்று ஒரு குழப்பம் ஒன்றை உருவாக்கி ராமநாதன் அர்ச்சுனாவை அங்கிருந்து திலத்தலாம் என்று ட்ரை பண்ணினவர்கள். ஆனால் அதை முடியவில்லை. அந்த விடயங்கள் வந்து சரியாகவில்லை அல்லது விட முடியவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. இதுல என்ன கவலை என்றால், இது என்னுடைய என்ன கவலை என்னென்றால், இந்த ஐந்து கட்சிகளும் அங்கே நின்று கொண்டு அரசியல்வாதிகள் வரக்கூடாது என்று யார் யார் தங்களுக்கு எதிரான அரசியல்வாதிகளோ அவர்களை அடிச்சு தளர்த்தியது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ ஒட்டுக்குழுக்கள் சம்பந்தமான யாருமே நிற்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் முடிவெடுத்தா, அங்கே இந்த சம்பந்தப்பட்ட நபர் மயூரன் என்று சொல்லப்படுபவர், அவர் சங்கினுடைய வேட்பாளர், சாவகச்சேரி வேட்பாளர், நகரசபை உறுப்பினர். நான் இல்லைன்னு சொல்ல இயலாது, டிஃபமேஷன் அடிக்கவும் இல்லை, இல்லைன்னு சொல்லவும் இல்லை. ஸோ இந்த நபர் அங்க எப்படி நின்றார், அதுல ஆர்ப்பாட்டக்காரரோட நின்றார் எப்படி, அதே நேரம் அவர் அதுகளில் பின்புலமா எப்படி நின்றார் அவர். ஆனால் அங்கால போங்கோன்னு தான் திளத்துறார், கதைக்கிறார். இங்க அதுதான் பிரச்சனைடா, அவருக்கு விருப்பம் இல்லை இங்கே வந்து என்பிபி ஆக்கள் எங்களுக்கு அடிக்கிறது, அதான் பிரச்சனை. ஸோ வந்து ரெண்டு குழம்பின என்பிபியை தான் தடுக்கிறார். ஆகவே இதுக்குள்ள தடுக்கிறதுக்குள்ளே நான் தான் தடுக்கிறேன் என்று சொல்லி ஒரு கொஞ்சம் பேர் சண்டை பிடிச்சு அடிபட்டு தடுக்கிறாங்க. அடிக்கிறதுலேயும் நான் தான் அடிக்கிறேன் என்று சொல்லி தெரியாம செய்வதற்கு கொஞ்சம் பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு இந்த ஒவ்வொரு ஒரு டீகோட் பண்ணிக்குள்ள உங்களுக்கு விளங்கும். சங்கு நின்றதா? ஆம். ஈபிடிபி நின்றதா? ஆம். சைக்கிள் நின்றதா? ஆம். என்பிபி நின்றதா? ஆம். தமிழரசு கட்சி நின்றதா? ஆம். அப்ப கட்சிகளுடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே நின்று தான் அந்த போராட்டம் அந்த இடத்துக்கு வந்தது, வளர்ந்ததும் வந்ததும். ஆகவே அந்த ஒழுங்கமைப்பாளர்கள் சொல்லக்கூடாது மக்கள் அண்டு கட்சி, ஒவ்வொரு மக்களும் ஒரு கட்சி சார்ந்தவர்கள், கட்சி சாராத மக்கள் இந்த போராட்டத்துக்கு வர்றதுக்குரிய சாத்தியக்கூறுகள் இல்லை. ஆகவே நாங்கள் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். இந்த மாதிரியான விடயங்கள்ல யாரையும் நோக்கி கை நீட்டுவதற்கு முன்னம், யாரை நோக்கி நாங்கள் கை நீட்டுவதற்கு முன்னம் இந்த விடயங்களை பகுத்தறிந்து கதைக்க தெரிஞ்சிருக்க வேண்டும். அந்த பகுத்தறிந்து கதைக்காமல் பிளண்டா ஒரு ஆளுக்கு அடிக்கிறதால அந்த பிரச்சனை இருக்கிறது. முதலாவது பாருங்கோ, இந்த கிளிப்பை பாருங்கோ, இதுல தான் எங்களுடைய சங்கு நிற்கிறது. சரிதானே? இந்த சங்கு நிற்கிறது. இரண்டாவது பாருங்கோ, இதுல வட்டம் போடப்படுகிறது தான் சைக்கிள். மூன்றாவதா பாருங்கோ, இப்போது தள்ளி போக போறார், தள்ளி கொண்டு போறார் தானே, அந்த தள்ளி கொண்டு போகப்படுகிறவர் தான் வீணை.
ரைட். அடுத்தது என்பிபியை இதில் பிடிக்க இல்லாமல் இருக்கு. ஏனென்றால் என்பிபி சார்பானவர்கள் அந்த நிமிடத்தில் அந்த வீடியோக்குள்ள இருந்தாலும் அகப்படவில்லை. வேறொரு வீடியோ தான் தேடி எடுக்கும். உன்னை அடிப்பம் என்று சொல்லி பிடிச்சி இழுப்பம் என்று நீ யார் எப்படா வந்த நீ என்கிற அந்த வீடியோவை எங்கேயாவது ஒரு வீடியோ இருந்தால் நான் எடுத்து நான் திருப்பி அனலைஸ் பண்ணி நான் அதை போடுறேன். சரி, அதுக்கு பிறகு இனி சங்கு முடிந்தது, சைக்கிள் முடிந்தது, வீணை முடிந்தது, என்பிபி முடிந்தது. ஆகவே ஸோ தாங்கள் வர முடியாத சந்தர்ப்பங்களில் தங்களுடைய ஆதரவாளர்களை அங்கே அனுப்பி அந்த போராட்டத்தை குழப்புறது தான் அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. குழப்புற என்று சொல்லி இப்போ நேரடியாக போய் எல்லாரும் போய் குழப்பம் கொண்டு சொல்லுவதற்கில்லை. என்னுடைய தலைவன் வராட்டி நீங்க எப்படி இங்க நடத்துவீங்க, அவை மட்டாக்களுக்கு நாங்கள் அடிப்போம், மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நாங்கள் அடிப்போம் என்கிறதா நாங்கள் பிரச்சனை நடந்து கொண்டிருந்தது. ஆகவே நான் நினைக்கிறேன் அது வந்து ஒரு மிகவும் ஒரு தவறான ஒரு விடயமாகத்தான் நான் இதை கருதுகிறேன். சரிதானே? அதாவது வந்து அந்த மாதிரியான விடயங்களை நான் மிகவும் தவறானதாகவும் அதே நேரத்தில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் என்று சொல்லிக்கொண்டு பொய் அரசியல் செய்யவும் கூடாது. அரசியல் இஸ் அரசியல். I'm politician, yes, I politician. But இன்றைய தினம் உயர் நீதிமன்றத்தில் மேல் நீதிமன்றத்தில் வந்து அப்ளிகேஷன்ஸ் எப்படி இருந்தேன்டா, வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா வித்தின் டே நாமினேஷன் போட்டு எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாமல் என்பிபியினுடைய அலை எல்லா இடமுமே அடிக்கத்தக்கனையாக சாவகச்சேரியில் மட்டும். இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம். இதில் அந்த கழுத்து பகுதியை பார்க்கலாம். கழுத்து பகுதியை திருப்பி போடுறோம். சாவகச்சேரி வேற கலர்ல இருக்கிறது. இப்ப பார்த்திருப்பீங்க நினைக்கிறேன். கழுத்து பகுதி சாவகச்சேரி வேற கலர்ல இருக்கிறது. இங்க என்னென்றால் உலகமே இலங்கையே திரண்டு என்பிபி தமிழரசு கட்சி என்று ஓடுகின்ற போது சாவகச்சேரி கோட்டையை, தமிழனுடைய கோட்டையை தாங்கி பிடித்தவன் ராமநாதன் அர்ச்சுனா. ஆகவே நாங்கள் இந்த விடயத்தில் ஒன்றை விளங்கிக் கொள்ளவனும், என்னுடைய மொத்த வாக்குகள் இங்க பார்த்தீங்கள் என்றால் அதை இதுல போடுறேன். இதுல என்னுடைய தனிப்பட்ட வாக்குகள், விருப்ப வாக்குகள் இவ்வளவு. இதுல என்னுடைய சாவகச்சேரி மட்டும் தனி கலர்ல அடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே Chavakachcheri is my stronghold. Stronghold என்று சொல்வது சாவகச்சேரி என்னுடைய கோட்டை, தெளிவாக இருக்கிறது. ஆகவே மக்களுடைய ஆணையை வேண்டிக் கொண்டு மக்களால் விரும்பித்தான் அரசியல் செய்கிறோமே ஒழிய இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லாதவன் ஆடுற ஆட்டம் பயங்கர மோசமா இருக்கும். நீங்க நினைக்கிற மாதிரி பயங்கர மோசமா இருக்கும். நான் ஒரு தெள்ள தெளிவான முடிவோடு இருக்கிறேன். தலைவர் விட்ட பாதையில என்னுடைய தலைவன் என் இனம் எங்க போக வேணும் என்று யோசிச்சாரோ அந்த பாதைக்கு திருப்பி என்னை அழைச்சிட்டு போறது தான் என்னுடைய நோக்கம். தலைவருடைய பாதத்துல தனித்தமிழீழத்துல போய் நிற்க என்னால் இயலாது. ஆனால் இன விடுதலை என்பது ஒரு நாடு கிடைக்காவிட்டாலும் ஒரு நாட்டுக்குள்ள இரண்டு தேசங்களாக நாங்கள் வாழலாம் என்பதுதான் என்னுடைய எண்ணம். பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்ட் எடுக்க போகிறார்கள். எடுத்தால் எங்களுடைய ஜேவிபியை தடை செய்யாத மாதிரி எங்களுடைய விடுதலை புலிகளையும் அரசாங்கம் தடை நீக்க வேண்டும் என்பதில் நான் தெளிவாக இருக்கிறேன். அவர்களுடைய அரசியல் செயற்பாடுகளுக்கு என்னுடைய மக்கள் வந்து தலைவருடைய எண்ணங்கள் இருந்த அரசியல் செயற்பாடுகளுக்கு விடணும்ன்றது என்னுடைய தனிப்பட்ட விருப்பமான கொள்கை. அரசாங்கத்திட்ட நாங்கள் கேட்டுக்கொள்றதும் அதுதான். ஆகவே நான் நல்ல தெள்ள தெளிவாக இருக்கிறேன். இந்த விடயங்களிலே நல்ல தெள்ள தெளிவாக இருக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்களுடைய நாட்டை ஒரு மானம் மரியாதை உள்ள ஒரு தமிழினம் வாழுகிற நாடாக மாற்றுவோம். தெள்ள தெளிவாக இருக்கிறேன். 10 ஆப்ஷன் இருந்தது. ஒன்று விட்டுட்டு வெளிநாட்டுக்கு ஓடி போய் அங்கே திருப்பி எங்கேயாவது இடத்துல இருந்து நிம்மதியான வாழ்க்கையை வாழ்றது, அல்லது இங்கே டெய்லி இந்த அசிங்கப்பட்ட வீடியோக்களை பார்த்து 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 நானும் திருப்பி வீடியோக்களை போட்டு நானும் அடிபட்டு இங்கே சாவது. ஆகவே ரெண்டாவது ஆப்ஷன் நான் நல்ல தெளிவாக இருக்கிறேன். I will be here. I won't be going anywhere. I will fight. I am a fighter. A fighter will not never give up. So நான் நீங்கள் சிறை போனாலும், கை கால்கள் இழந்தாலும், கண் தெரியாமல் போனாலும் எங்களுடைய இனத்தை, தமிழினத்தை ஒரு மானமுள்ள இனமாக மாற்றும் வரைக்கும் நான் நின்று போராடுவேன். யார் என்ன குத்தி முறிந்தாலும் ஓரமாக போய் விளையாடலாம். நடுவில் நின்று விளையாட முடியாது. நடுவில் நின்று அடித்தாடி கொண்டிருக்கிறது நான். நீங்கள் ஓரமாக நின்று கச்சை பிடிக்கலாம் அல்லது விளையாடலாம் அல்லது போலை அடிக்கலாம், உங்களுக்கு தெரியும். ஆகவே தெள்ள தெளிவான பதில். யார் என்ன நீங்கள் the more you criticize me, the more I grow. உங்களுக்கு விளங்கல, அது நெகட்டிவ் மார்க்கெட்டிங் என்று சொல்வார்கள். So the more you, நான் என்ன செய்கிறேன் என்றால், நீங்கள் கூட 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 என்னை விமர்சிக்க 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 நான் கூட கூட வளர்வேன். அதனால தான் உங்களை நான் முடிந்த வரைக்கும் விமர்சிக்கிறதுக்கு அனுமதிக்கிறேன். விமர்சிக்கிறதுக்குரிய அனுமதிக்கிறதுக்குரிய காரணம், நீங்கள் மோசமாக விமர்சிக்க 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 நான் வளர்ந்து கொண்டே இருப்பேன். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. எங்களுடைய இனம் வளர்ந்து கொண்டே இருக்கும். எங்களுடைய விடுதலை வேட்கை வெளியால போகும். திருப்பியும் தமிழ் மக்களுடைய மனசுல ஒரு நம்பிக்கை வந்திருக்குன்னு சொல்லுகிறார்கள். எங்களுடைய இனத்தில் ஒரு அரசியல் தீர்வுகளை கிடைக்கலாம் என்ற நம்பிக்கை கொண்டு வருதுன்னு சொல்லுகிறார்கள். வயசு போனவர்கள் பாராட்டுகிறார்கள். இளம் நண்பர்கள் பின்னால் வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இளம் தம்பிமார் அண்ணாமார் பின்னால் வருவதற்கு தயாராக. நாங்கள் புது யுகம் ஒன்றை படைப்போம். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இழந்தவன் ஆட்டம் படுமோசமாக இருக்கும். ஆகவே நடுவில் நின்று ஆடுற என்ன தடுக்காம ஓரமாக போய் ஆடவும். நன்றி, வணக்கம்.